அண்ணன் தங்கை உறவு வருது. அண்ணனை எப்படி தங்கச்சி எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும், தங்கச்சி அண்ணனை எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னோடனே, நீ என்ன லவ் பண்றல்ல, நீ என்ன லவ் பண்றல்ல, பண்ணு பண்ணு பண்ணுன்னுவாங்க இல்லையா? நான் மெசேஜ் பண்ணி இவ்வளவு நேரம் கழிச்சு நீ எனக்கு மெசேஜ் பண்ற, அதனால நான் கை பிடிச்சுப்பேன். இது எப்படின்னா ஒரு வித காதலை தாண்டி சைக்கோ அவங்களுக்கு வெறுப்பு வர வைக்கிற ஒரு ஒரு விஷயமா இருக்கு. கேவலமா அவங்க மைண்ட் ஒர்க் பண்ணிருக்கு. That is Ramya mind. அங்க ஒத்துக்கல அப்படின்னும் போது நீ எனக்கு கிடைக்கலன்னா வேற யாருக்கும் நீ கிடைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் உனக்கு டீ போட்டு தரேன் வந்து டீல எலி மருந்து கொடுத்துட்டேன். ஏன்னா எலி மருந்துன்னா ஸ்லோ பாய்சன் மாதிரி இல்லையா? பெண் அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயத்த பண்ணிட்டு யாருமே இங்க எஸ்கேப் ஆயிட முடியாது அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் ஸ்டில் அந்த பையன் டெத் பெட்ல இருக்க வரைக்கும் கூட எதுவுமே வெளியே சொல்லாததை நம்மளால பார்க்க முடியுது. பேரண்ட்ஸ் இந்த போனை பார்த்தோன்னே ஷாக்கு.
கேரளா மாநிலத்துல கிரீஷ்மா அப்படின்ற ஒரு பெண் வந்து தன்னோட காதலனுக்கு ஜூஸ்ல விஷமருந்து கலந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த விஷயத்தவே இன்னும் நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஸோ அதை தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டத்துல தன்னோட காதலனுக்கு தேநீர்ல எலி பாய்சன் கலந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
லவ் அப்படின்னும் போது இந்த விஷயம் எல்லாமே நடக்கிறது ஒண்ணுதான். ஒண்ணு என்ன அப்படின்னா நீ எனக்கு மட்டும்தான் வேணும் அப்படின்னு நடக்கிற கிரைம்ஸ் ஒரு பக்கம். இன்னொன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நான் வேற ஒருத்தரை நான் பார்த்துட்டேன், ஓகே அடுத்த லைஃப்ல போகும்போது நீ எனக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாது, அதனால உன்னை நான் கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம். இங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா விழுப்புரம் திருவெண்ணெய்நல்லூர் கிரிமேடு அப்படிங்கிற கிராமம் தான். ஏழுமலை பாக்கியலட்சுமி அப்படிங்கிறவங்களுக்கு பிறந்தவர் தான் ஜெயசூர்யா. இப்ப அட்மிட் ஆயிருக்காரு இல்லையா, விக்டம். அவரு இருபத்தி நாலு வயசு. இவர் வந்து ஆந்திரால லா படிக்கிறாரு செகண்ட் இயர். அது மட்டும் இல்லாமல் வீட்டிலே ப்ரௌசிங் சென்டர் வச்சும் நடத்திட்டு வராரு. ஸோ இவருக்கும் இவரோட பக்கத்து வீடு நெய்பர் ரம்யா, அவங்க வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட். ஓகே, இவங்க ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. லவ் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆயிருக்கு, ஒரு கட்டத்துக்கு மேலே அது பேரண்ட்ஸ்க்கு தெரிய வந்திருக்கு. பேரண்ட்ஸ் தெரிய வந்தோடனே பேரண்ட்ஸ் அங்கே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஐயோ என்ன இது லவ்லாம் பண்றீங்க, நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கை உறவு. ஓகே, இதுதான் இதுதான் இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது.
ஓ, ரெண்டு பேருமே ரிலேட்டிவ்ஸ்.
ரிலேட்டிவ்ஸ் அண்ணன் தங்கை உறவு வருது, டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் அந்த மாதிரி அண்ணன் தங்கை உறவு வருது. அண்ணனை எப்படி தங்கச்சி எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும், தங்கச்சி அண்ணன் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னோடனே அதுல இருந்து இங்க என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா ஜெயசூர்யா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணிருக்காரு. இல்ல நம்ம அண்ணன் தங்கை உறவு முறை மாறுது, ஏன்னா ஸ்டில் நமக்கு அது இருக்கு இல்லையா, லைக் கல்ச்சர்ல நமக்கு, ஏன்னா கல்ச்சுரல் வேல்யூஸ் சி இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா still we are sticking on to culture. முதல்ல அதுதான் நம்ம மாரல் வேல்யூஸ், கல்ச்சுரல் வேல்யூஸ், அதுக்கப்புறம் தான் இது கஸ்டம்ஸ்னு ஒன்று, பழக்க வழக்கங்களை நம்ம இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம் இல்லையா? ஸோ ஒரு ஒரு காலத்துல அத்தை ப அத்தை பசங்க மாமா பசங்க கல்யாணம் பண்ணிக்கிறத தாண்டி வெளியே அவங்கள கல்யாணம் பண்ணிக்கலான்ற ஒரு விஷயம் தான். அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி அந்த மாதிரிலாம் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த மாதிரி பேரண்ட்ஸ் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி புரிய வைக்க வந்து அவங்களுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு அந்த இடத்துல. பட் என்ன ஆயிருக்கு அப்படின்னா ரம்யா வந்து ஒத்துக்கிறதுக்கு ரெடியா இல்லை அந்த இடத்துல. அதையும் தாண்டி அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, கையில இப்போ காதலர்கள் நிறைய பேர் பண்ற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, கையில ஸ்கிராச், டாட்டுவா, டாட்டு வந்துட்டு அது வந்து த்ரெட்டனிங் ஃபேக்டர்ல வராது.
கையில டாட்டூ போட்டுக்க,
எப்படின்னா நான் உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்றேன் பாரு அப்படின்னு காமிக்கிறதுக்கு டாட்டு. ஓகே, த்ரெட்டனிங் ஃபேக்டர் என்னவா இருக்கு அப்படின்னா கையில ஆஹ் அதுதான்.
கையில பிளேடு வச்சு
ஓகே, நீங்க அதான் சொன்ன, இன்னும் வந்து நம்ம அந்த உண்மையான காதல்ல தான் இருக்கும். பட் இதெல்லாம் வேர்ஷன் மாறி போயிட்டு இருக்கு இப்போ. என்னன்னா சி அவுட் ஆஃப் லவ்ல வந்துட்டு இப்போ எப்படின்னா, நீ எனக்கு நான் மெசேஜ் பண்ணி இவ்வளவு நேரம் கழிச்சு நீ எனக்கு மெசேஜ் பண்ற, அதனால நான் கையை பிடிச்சிப்பேன். இது எப்படின்னா ஒரு வித காதலை தாண்டி சைக்கோ அவங்களுக்கு வெறுப்பு வர வைக்கிற ஒரு ஒரு விஷயமா இருக்கு. இதே விஷயம் தான் இங்க என்னன்னா, அவுட் ஆஃப் லவ் நீ எனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு அந்த மாதிரி பண்றேன், இல்லை அப்படின்னா எப்படியாவது உன்னை மிரட்டி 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 என் நானே வச்சுப்பேன், என்னை கல்யாணம் பண்ண வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே she has tried அதை. ஓகே, கிழிச்சுக்கிட்டு அதை ஃபோட்டோ எடுத்து அனுப்புறது. அதுலயும் சில வேலைகள்லாம் பண்றவங்களா இருக்காங்க. அந்த சாஸ்லாம் இருக்கு, டொமேட்டோ சாஸ், அதை எடுத்து கையில போட்டுட்டு அந்த இடத்துல அதை போட்டோ எடுத்து அனுப்புற கேரக்டர்ஸும் இருக்கு. பையன் அங்க ரொம்ப வீக்கா இருந்தா அப்படியே பதறிடுவான் அந்த இடத்துல. இல்ல பையன் அந்த மாதிரி போய் பண்ண போய் பொண்ணு ரொம்ப எமோஷனலா வீக்கா இருந்தா பொண்ணு பதறிடுவா. இது வந்து ஒரு விதமான வேற சைக்கோத்தனம் இது. ஓகே, எப்படின்னா அவங்கள த்ரெட்டன் பண்ணி த்ரெட்டன் பண்ணி அந்த இந்த படமா ஆஹ் வள்ளுவன் மூவி, சிம்புவும் ரீமாசனும் இருக்கும் போது நீ என்ன லவ் பண்றல, நீ என்ன லவ் பண்றல, பண்ணு பண்ணு பண்ணுன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயமா தான் இது ஒரு கட்டத்துக்கு மேல வெறுப்பு வரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். ஸோ இங்கேயும் என்ன இருக்கு அப்படின்னா, திரும்ப வந்து ஜெயசூர்யா சொன்னதா சொல்லப்படுது, இல்லை நம்ம அண்ணன் தங்கை உறவு, ஸோ வந்து இது உறவே மாறுது, காதலிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் அவங்க கையெல்லாம் அறுத்துக்கிட்ட ஒரு விஷயம் இருக்கும் போது அப்புறம் என்ன பண்ணிருக்காரு, சொல்லி பிளாக் பண்ணிருக்காரு. இல்லை அப்படின்னோடனே இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்க அப்பா ஃபோனு அம்மா ஃபோனு அப்படிலாம் இவங்க வந்துட்டு லைக் இவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அங்கதான் கிரிமினலா கேவலமா அவங்க மைண்டு ஒர்க் பண்ணிருக்கு. That is Ramya mind. என்ன என்ன சொல்லப்படுதுன்னா, பிப்ரவரி இரண்டாம் தேதி இவங்க வீட்டுல யாருமே இல்லை, ஜெயசூர்யா வீட்டுல அவங்க அப்பா அம்மா தம்பி எல்லாருமே வந்துட்டு வெளில ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்ததுதான் சொல்லப்படுது. அங்கே இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, வீட்டுல யாரும் இல்லாததா வந்துட்டு ரொம்ப பாசமா அந்த இடத்துல பேசி நான் உனக்கு டீ போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி டீ போட்டு கொடுத்துருக்காங்க. டீ போட்டு கொடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஜெயசூர்யா வந்து ஒண்ணுமே அப்ப தெரியாது, குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்காரு. நைட்டு நைன் தேர்ட்டி போல மெசேஜ் வருது. சரி, திரும்ப பார்க்கணும், எல்லாருமே இப்ப கேட்கலாம், சாட் வந்து எவிடன்ஸா அக்செப்ட் பண்ணப்படுமா, கால் வந்து எவிடன்ஸா அக்செப்ட் பண்ணப்படுமா, ஆடியோ ரெக்கார்டிங்ஸ் நோட்ஸ் அக்செப்ட் பண்ணப்படுமா அப்படின்னா எஸ், அது அக்செப்ட் பண்ணப்படும். எப்ப அப்படின்னா ஒன்ஸ் நீங்க ஆபத்துல இருக்கீங்கன்னா மட்டும்தான். அதை விட்டுட்டு வாலண்டியரா இரு நான் உன்னை வச்சு செய்யறேன், உன்னை நான் ரிவெஞ்ச் எடுக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு வேணும்னே காலை ரெக்கார்ட் பண்றதாகட்டும், இல்ல வேணும்னே ப்ரொவோக் பண்ணி கான்வர்சேஷன் ரெக்கார்ட் பண்றாங்க இல்லையா, அது எல்லாமே இல்லீகல், அதை பண்ணக்கூடாது. ஓகே, இங்கே வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா அவங்க நைன் தேர்ட்டி போல மெசேஜ் பண்றாங்க, உடம்பு எப்படி இருக்கு, ஹெல்த் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டு, ஹெல்த்தா எனக்கு என்ன நல்லா தானே இருக்கு அப்படின்னோடனே, நீ வந்துட்டு உன்னை முடிஞ்சா வந்து காப்பாத்திக்கோ, இந்த மாதிரி நான் வந்து டீல எலி மருந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு போட்டு, ஆமா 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 கொடுத்துட்டேன், உடம்பு எதுவும் பண்ணல, என் உடம்பு எதுவும் பண்ணல அப்படின்னு திரும்ப அந்த பையன் வந்துட்டு ஏய் சும்மா விளையாடாத, அவங்க அம்மா ஃபோன்ல இருந்து ஆக்சுவலி பிளாக் எடுக்க சொல்லியிருக்காங்க, எடுக்கலன்னொடனே அப்புறம் நீ சும்மா விளையாடாத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லி சொல்லியிருக்காரு அவர் ஜெயசூர்யா.
ஹிண்ட் இவங்களே கொடுத்துட்டாங்க.
இல்ல நான் நிஜமா தான் சொல்றேன், நான் இந்த மாதிரி டீல போட்டுட்டேன் ஓகே அப்படின்ற மாதிரி அப்புறம் சொல்லியிருக்காங்க. நீ என்ன லவ் பண்ணல,
அவருக்கு எந்த சிம்டம்ஸும் வரலையா?
தெரியலையா?
அப்புறம் அப்புறம் தான், ஏன்னா எலி மருந்துன்னா ஸ்லோ பாய்சன் மாதிரி இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா இவங்க சொல்லும் போது இவர் அப்ப கூட நம்பல. ஓகே, அதுக்கப்புறம் மயக்கம் வர ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் வந்த உடனே என்ன ஆயிருக்கு அப்படின்னா வாமிட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு அங்கே ஜெயசூர்யா. இதை கேட்டுட்டு வாமிட் பண்ண ஆரம்பிச்ச அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இவர் என்ன பண்றாங்கன்னா மடப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் ஃபர்ஸ்ட் அட்மிட் பண்றாங்க. ஓகே, மடப்பேட்டை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணோடனே அவங்களுக்கு அவருக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இல்லை இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரம் ஜிஹெச் கூட்டிட்டு வந்திருக்காங்க. விழுப்புரம் ஜிஹெச்லயும் வந்து அடுத்த கட்ட மேல் சிகிச்சைக்காக என்ன பண்றாங்க, இங்க இருந்தா உங்களுக்கு ஒர்க் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல், அதாவது இங்கே ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணிருக்காங்க. ஒன் மந்தா இப்போ வந்துட்டு சிகிச்சை எடுத்துட்டு ஜெயசூர்யா இருந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இவ்வளோ கட்டம் வரைக்கும் அவர் சொல்லவே இல்லை. கடைசியில இப்போ என்ன ஸ்டேஜ்ல இருக்காரு அப்படின்னா ஒரு கிட்னி செயலிழந்துச்சு because of that poisonal effect. Okay, இப்போ பேரண்ட்ஸ் எவ்வளோ கேட்டாலும் ஜெயசூர்யா சொன்ன ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, நான் தான் சூசைட் அட்டம் பண்ணேன், ரம்யா அவங்க காமிச்சே கொடுக்கல, ஏன்னா காதலி அவள் லைஃப் நல்லா இருக்கட்டும், அப்ப கூட பாருங்க என் மேல இருக்க காதல்ல இவ இப்படி பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு காமிச்சே கொடுக்கல அந்த இடத்துல. ஓகே, காமிச்சு கொடுக்காதப்போ இவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு கட்டத்துல ஃபோன் எடுத்து ஃபோன் எடுத்து பார்க்கும்போது தான் இவங்க பண்ண டெக்ஸ்ட் நம்ம மீடியாலே பார்க்க முடிஞ்சது. டெக்ஸ்ட் எல்லாம் ஹைலைட் பண்ணி ஹைலைட் பண்ணி வந்துச்சு. ஓகே, இங்க என்ன ஆயிருக்கு அப்படின்னா அவங்க பேரண்ட்ஸ் இந்த ஃபோனை பார்த்தோன்னே ஷாக்கு. ஸோ பேரண்ட்ஸ் வந்து இவரோட அப்பா அம்மா தம்பி எல்லாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே, எங்க கொடுத்துருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க எடுக்கலாம், அப்புறம் விழுப்புரம் எஸ்பி ஆஃபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்பி ஆஃபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததின் பேரில் என்ன இருக்குன்னா அது வந்து திருவெண்ணெய்நல்லூர் ஸ்டேஷனுக்கு மாற்றப்பட்டு இப்போ அவங்க வந்து ரம்யா ஃபேமிலி ஃபுல்லாக டோட்டல் அப்ஸ்கேண்ட். இந்த விஷயம் தெரிஞ்சோடனே அவங்களே இப்போ வந்து தேடிட்டு இருக்காங்க. அதான் அட்டம் டு மர்டர் அப்ஸ்கேண்டிங் அந்த செக்ஷன்ஸ் எல்லாம் மேபி இதில் போட்டிருப்பாங்க. போட்டுட்டு அவங்கள இங்கே வந்து இதுக்கப்புறம் தேடி தேடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஷாரன் ராஜ் கிரீஷ்மா கேஸ், அது அதுவாகட்டும் ரீசெண்டாக வந்த judgement. At the same time சென்னையில் நடந்த ஒரு இன்சிடென்ட் நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். இங்கே வந்துட்டு ஷாரன் ராஜ் கிரீஷ்மா கேஸ்ல வந்துட்டு என்ன அப்படின்னா, நான் வேற ஒருத்தர் வீட்டில் எனக்கு பார்த்துட்டாங்க, அதனால நீ எங்க இடைஞ்சலா இருப்பியோ, ஏன்னா க்ளோஸா இருந்திருக்காங்க, செக்ஷுவல் விஷயத்துலயும் இன்டர்கோர்ஸ் அந்த மாதிரி விஷயமும் அங்க இருந்திருக்கு. ஸோ நீ என் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாய்சன் வச்சு கொலை பண்ண ஒரு விஷயம் பார்க்கப்படுது. அட் the same time ரீசெண்டாக வந்து டெத் பெனால்ட்டி கொடுத்த ஒரு கேஸ் நம்ம, அதாவது தமிழ்நாட்டில் நடந்த சென்ட் தாமஸ் மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து காதலியை தள்ளி விட்ட ஒரு விஷயம், சத்யபிரியா சதீஷ், அதுல வந்து டெத் பெனால்ட்டி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா லவ் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம், அங்க ஒத்துக்கல அப்படின்னும் போது நீ எனக்கு கிடைக்கலன்னா வேற யாருக்கும் நீ கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காதலியை ட்ரெயின் முன்னாடி தள்ளி விட்டு கொலை பண்ண ஒரு விஷயமா பார்த்தோம் நம்ம. இதுவும் ஒரு எக்ஸ்ட்ரீம், இதுவும் ஒரு எக்ஸ்ட்ரீம். இந்த இடத்துல வந்து நம்ம கிரீஷ்மா கேஸ்ல பார்த்தோம்னா அவங்க மாமா நிர்மல் குமார், அவங்க அம்மா எல்லாருமே உடந்தையா இருந்தாங்கன்ற ஒரு விஷயம். இப்போ அவங்க அப்பீலும் போயிருக்காங்க, அப்பீலும் அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்கு அந்த இடத்துல. ஏன்னா ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு அப்புறம் டூ டூ தௌசண்ட் டென்ல ஷப்னம் அலி அப்படிங்கிற ஒருத்தவங்களுக்கு வந்து டெத் டெத் பெனால்ட்டி கொடுத்தாங்க. இந்த ஷாரோன் ராஜ் கிரீஷ்மா கேஸ்ல என்ன பேசப்பட்டது அப்படின்னா, அவங்க வந்துட்டு பெண்ணுப்பா அதெல்லாம் ஈஸியா விட்டுருவாங்க, ஓகே ஆண்னா தான் இது பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டது. இல்ல அந்த ஷப்னம் அலி கேஸ் நம்ம வேணா அடுத்தது பேசுவோம். அந்த கேஸ்ல பார்த்தோம் அப்படின்னா தனது சொந்த குடும்பத்தை சார்ந்தவர்களையே தன்னுடைய காதலன் கூட சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஏழு பேரை கழுத்தறுத்து கொலை பண்ணியிருக்காங்க. அதுல பத்து மாதம் கை குழந்தையும் இருக்கு அந்த விஷயத்துல. அவங்களுக்கு வந்துட்டு லோவர் கோர்ட் கொடுத்த அதே ஜட்மெண்ட் தான் டெத் பெனால்ட்டி அவங்களுக்கும் அவங்க காதலனுக்கும். ஓகே, அப்புறம் ஹைகோர்ட்லயும் அதை உறுதிப்படுத்திருக்காங்க, சுப்ரீம் கோர்ட்லயும் அதை உறுதிப்படுத்திருக்காங்க.
கருணை மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டு இப்போ அவங்கள வந்துட்டு கூடிய விரைவில் ஹேங் பண்ண போறாங்க. ஸோ இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். நான் ஏன் சொல்றேன்னா, ஜெண்டர் நியூட்ரல், பெண் அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயத்த பண்ணிட்டு யாருமே இங்க எஸ்கேப் ஆயிட முடியாது அப்படிங்கிற விஷயத்துக்காக தான். அதே மாதிரி ஷாரன் ராஜ் கிரீஷ்மா கேஸ்லயும் இருபத்தி நாலு வயசு அவங்களும் என்னென்னவோ ஸ்டாண்ட் அந்த இடத்துல எடுத்தாங்க. இல்ல நான் வந்து படிக்கணும், தான் ஒரு கோல்டு மெடலிஸ்ட், தன்னுடைய அப்பா அம்மா தன்னை நம்பி தான் இருக்காங்க அப்படிங்கிற போது அதெல்லாம் அவங்க ஒத்துக்கிற மாதிரி இல்லை. அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு செக்ஷன்ஸ் அங்கே போடப்பட்டது ஐபிசியில், இந்தியன் பீனல் கோட் அப்ப இருந்தது. இந்த இன்சிடென்ட் அக்டோபர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த இன்சிடென்ட். அதுக்கப்புறம் இரண்டு வருடங்கள் கழித்து நமக்கு இதுல ஜட்ஜ்மெண்ட் வந்தது. ஓகே, இதுல என்ன அப்படின்னா மேக்சிமம் இது வந்துட்டு இப்போ அப்பீல் போயிருக்கு. அப்பீல் போய் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க சில ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டன்சஸ்னால. அக்செப்ட் பண்ணப்பட்டாலும் அங்க வந்து மேபி இது ரொம்ப குறைய வாய்ப்பு இல்லை. டெத் பெனால்ட்டி திரும்ப உறுதி செய்யப்படலாம், இல்லைன்னா லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட்டாக மாற்றப்படலாம். அவ்வளோதான் அங்கே நடக்க போகுது சேஞ்சஸ். ஓகேவா? இதுல போட்ட செக்ஷன்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா section two nought one I P C போட்டிருக்காங்க. ஓகே, அப்புறம் section three nought two murder. அங்கே மர்டர்ன்றது ரொம்ப கிளியராகவே நமக்கு இருக்கு வித் இன்டென்ஷன் இல்லையாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா செக்ஷன் த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் என்னன்னா abduction with intention to commit murder. அதாவது மர்டர் பண்ணணுன்ற ஒரு இன்டென்ஷனோட தான் விஷமருந்தை வந்து அங்கே கலந்துருக்காங்க. டூ not one வந்து அவங்க மாமாக்காக போடப்பட்ட செக்ஷன். ஒரு துணையா கூட இருந்தார் இல்லையா, அவங்க அம்மா, அவங்க மாமாக்காக அவங்க அம்மா கூட இருந்தாங்கன்றதுக்கு எந்த ஒரு ப்ரூஃப்மே அங்கே இல்லாததுனால அவங்க அக்விட்டல் ஆயிட்டாங்க. அந்த அடுத்தது வந்து section three twenty eight administering poison with intent to harm life, விஷம் கலந்து ஒருத்தவங்களை கொலை பண்றதுக்கான செக்ஷன். அப்புறம் செக்ஷன் டூ not three என்ன இங்க இந்த செக்ஷன் என்ன சொல்லுது அப்படின்னா obstruction of justice by providing false information. அதாவது மாத்தி மாத்தி ஒரு விஷயத்த சொல்லி கேஸை திரு திசை திருப்ப பார்க்குற ஒரு விஷயம். அவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, எக்ஸ்பைரி ஆன ஜூஸை வாங்கி கொடுத்தேன்னாங்களா அந்த இடத்துல. பட் அவங்களே அங்கே சூசைட் ட்ரை கமிட் பண்ணாங்களா, ட்ரை பண்ணாங்களா அந்த இடத்துல. ஸோ இது எல்லாத்துக்கான செக்ஷன்ஸ் வச்சு தான் அவங்களுக்கு டெத் பெனால்ட்டி கொடுக்கப்பட்டது. ஸோ இதுலயும் நம்ம அந்த செக்ஷன்ஸ் எதிர்பார்க்கலாம். இப்போ பிஎன்எஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், பிஎன்எஸ் அப்படின்னும் போது இதுல வந்து உங்களுக்கு என்னென்ன செக்ஷன்ஸ்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அட்டம் டு மர்டர் இந்த இடத்துல. ஓகே, ஏன்னா ஸ்டில் அவங்க உயிரோட இருக்காங்க அப்படிங்கிறதுனால attempt to murder, causing harm with poison section one twenty three of B N S, இதெல்லாம் இதுல பார்க்கலாம். நம்ம இந்த செக்ஷன்ஸ் பார்க்கலாம். சேம் இந்த சென்னையில நடந்த அதே சத்யபிரியா இன்சிடென்ட், நீ எனக்கு கிடைக்கலன்னா யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு ஒரு பையன் பண்ணான் இந்த இடத்துல. அதுவே ஒரு பொண்ணு பண்ணியிருக்கா அந்த இடத்துல.
என்ன மோட்டிவ் மேம் அந்த பொண்ணு அப்படி பண்றதுக்கு?
நீ எனக்கு கல்யாணம் பண்ணிக்கோ, நீ எனக்கு கிடைக்கலாம், வேற யாருக்கும் நீ நீ கிடைக்கக்கூடாது. இந்த ஷாரோன் ராஜ் கிரீஷ்மா கேஸ்லேயே ஆகட்டும் இந்த கேஸ்லேயே ஆகட்டும் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆமாங்க இந்த மாதிரி பெண்களை உருகி உருகி லவ் பண்ற ஆண்களும் இருக்காங்க. பெண்கள் அவங்கள கொலை பண்ண போனாலும் அவங்க தான் விஷம் கலந்தாங்க, அவங்க தான் தன்னை கொலை பண்ண முயற்சி பண்ணாங்கன்னு தெரிஞ்சாலும் பேரை வெளியே சொல்லாத ஆண்களும் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த கேஸ் உணர்த்துது. அங்கேயுமே ஷாரோன் ராஜ்மே வந்து கடைசி வரைக்கும் வெளியே சொல்லலை. ஃபைனலாக தான் டையிங் டிக்ளரேஷன் ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. ஃபோன்ல நிறைய பார்த்து தான் பேரண்ட்ஸ் அங்கே தெரிஞ்சுக்கிட்டாங்க, ஆடியோ நோட் எல்லாமே. இங்கேயும் ஸ்டில் அந்த பையன் டெத் பெட்ல இருக்க வரைக்கும் கூட எதுவுமே வெளியே சொல்லாததை நம்மளால பார்க்க முடியுது.